இல்லை, முதல்ல வந்து இரண்டு மாதங்களில் வந்து குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு சாட்சிகளை ஏற்று ஓராண்டுகளில் இது வந்து நீதிமன்றத்தில் வந்து ஓராண்டில் நு நிப்பாட்டியிருந்தால் இந்த பிரச்சனை வந்து அந்த மாயாண்டி உட்பட அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையாக இருக்கும்.
ம்
இந்த கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். காரணம் யார்? தீபக் ராஜா கொலை வழக்கில் மூணு மாதத்தில் அக்யூஸ்ட் பூரா வெளியே வாரியான், குற்றவாளி பூரா வெளியில் வாரியான். அப்போ ராஜாமணி கொலை வழக்கில் வருவோம்னா அவனும் வந்து அஞ்சாறு மாதத்தில் வெளியில் வர்றான். நீ உள்ளே இருக்கும்போது ரெண்டு மாதத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா அந்த சிக்கல் வந்திருக்குமா தம்பி?
ம் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் வந்து பொதுமக்களிடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தியிருக்குது. ஒரு இயக்கத்தோட தலைவராக இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து மள்ளர் மறவர் சமூகம் மட்டுமல்ல, மானுட சமூகங்கள் ஒன்றை மட்டும் இதில் புரிஞ்சுக்கணும். கொலைக்கு கொலை வந்து தீர்வாகாது. ஏன்னா எந்த இடத்துலையும் வந்து வன்முறை வென்றதாக வந்து வரலாறு இல்லை. இதை மறுபடியும் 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 நம்ம பதிவு செய்கிறோம். பல ஆண்டுகளாக வந்து தென் தமிழகத்திலையும் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தினுடைய சிக்கலாக இருந்த இந்த சாதிய சிக்கல்களை வந்து உடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக நம்மளும் வந்து பல இடங்களில் வந்து தமிழ் சமூக ஒற்றுமையை பேசி வந்திருக்கோம். இதில் வந்து அரசு தரப்பும் காவல்துறையும் நீதிமன்றங்களும் வந்து ஒருதலை பட்சமான ஒரு முடிவை வந்து எடுக்கக்கூடாது. அது வந்து பெரும் தவறு. இந்த மண்ணுக்கு அது பெரும் தவறு. எப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா மாயாண்டி என்பவர் யாருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவருடைய பின்புலம் என்ன, அவர் எதனால் வந்து படுகொலை செய்யப்பட்டாருங்கிறத உறவுகள், தமிழ் கூறும் நல்லுலகம் வந்து அதை புரிஞ்சுக்கணும். இதே கடந்த ஆண்டு எட்டாவது மாதத்தில் வந்து ராஜாமணி என்பவர் வந்து படுகொலை செய்யப்படுறார். கேளநத்தத்தை சேர்ந்த ராஜாமணி. அந்த ராஜாமணி ஏன் படுகொலை செய்யப்படுறாருன்னா, தொடர்ந்து அவருடைய தொழில் என்னென்னா, அவர் வந்து எம்இ முடித்தவர், புரி புரிஞ்சுக்கலாம், ஒரு பொறியாளர், ஒரு தலைமை பொறியாளர். அந்த இடத்துல வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயலுங்கிறத உறவுகள் புரிஞ்சுக்கணும். அப்பா வந்து க ராஜாமணியோட அப்பா ஆடு மேய்க்கிற ஒரு தொழிலை பண்ணுறாரு. அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வரும்பொழுது மதிய உணவுக்காக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வரும்போது இவர் மேய்க்க போகிறாரு. தொடர்ந்து ஏழு ஆடு எட்டு ஆடு வரைக்கும் அது களவு போகுது. ஆடுகள் களவு போனதுனால வந்து இது யார் அப்படின்னு வந்து ஒரு நாள் பார்க்கும் பொழுது அந்த நீதிமன்றத்தின் அருகே வந்து படுகொலை செய்யப்பட்ட மாயாண்டி தான் அந்த ஆடுகளை வந்து திருடுறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அவ ஏன் இப்படி திருடுறீங்க அப்படிங்கிறதுனால அந்த திருட்டை வந்து அவங்க அப்பாட்ட போய் சொல்கிறாரு. யார்? ராஜாமணியோட அப்பா வந்து இந்த மாதிரி எங்களுடைய ஆடுகளை தொடர்ந்து மாயாண்டி திருடுறாரு, அப்போ அந்த களவை வந்து நிறுத்தணும்னு சொல்கிறதுனால அதனால் வந்து அவர் கோவப்படுறாரு. கோவப்பட்டு கோயிலில் உட்காந்துருக்கிறாரு. ஆடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காரு. ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது வந்து இந்த இடத்துல நீ எவ்வளோ திமிர் இருந்தால் உனக்கு என் வீட்டில் வந்து என்கிட்ட எங்கள் அப்பான்ட்டே வந்து சொல்லுவாடா அப்படின்னு, உன் ஆடு நீ என்னடா இருக்கிற ஆடெல்லாம் வந்து வெட்டி எரிஞ்சிருண்டா, ஒன்றையும் வெட்டி எரிஞ்சிருண்டான்னு பிரச்சனைகள், என்னடா உட்காந்துட்டு பேசுகிற அப்படின்னு தகாத வார்த்தைகளை விட்டு மாயாண்டி வெட்டுறாரு. நல்லா புரிஞ்சுக்கிறணும். பார்த்துட்டிங்கன்னா ராஜாமணியோட மனைவியும் வந்து விமான உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த ஒரு பொறியாளர் அவர் வந்து, புரிஞ்சுட்டிங்களா? அப்போ இவரும் படித்தவர், அவருடைய தம்பியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவரும் வந்து படித்தவர் தான். அவர் வந்து மாஸ்டர் டிகிரி, புரிஞ்சுட்டீங்களா? இப்படி தொடர்ந்து அந்த மாயாண்டி கொலையில் ஈடுபட்ட ஏழு பேருமே வந்து பட்டதாரிகள், புரிஞ்சுட்டீங்களா? அப்போ மாயாண்டி வந்து ராஜாமணியை கொலை செய்யப்பட்டதற்கு ஆடு திருடியதற்காக அவருடைய குற்றத்தை அவருடைய தகப்பனாருக்கு சொன்னதனுடைய விளைவு படுகொலை செய்யப்பட்டிருக்கார், புரிஞ்சுட்டீங்களா? அப்போ மாயாண்டியால் வந்து இன்னைக்கு வந்து ஏழு பேர், இன்னைக்கு ஒரு ரெண்டு பேர், மொத்தம் ஒம்பது பேர் வந்து வழக்கில் சேர்க்கப்படுறதா காவல்துறை வந்து நெருக்கடியை கொடுக்குது. அப்போ இது யார் ஆரம்பிக்கப்பட்டது? யார் கேட்டால் வந்து மாயாண்டி வந்து ராஜாமணியை நான் சும்மா வெட்டினேங்கிறாரு, புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இதை வந்து இருக்கிற சமூகத்தினுடைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக அடுத்த தலைமுறைக்கு அறிவாயுதம் ஏந்திய போராட்டங்களும் கல்வியை எப்படி வந்து முதன்மைப்படுத்துவது, வணிகத்தை எப்படி கையில் எடுப்பது அப்படிங்கிறத நான் வந்து பேசணுமே தவிர வந்து தன் சாதியை வளர்க்க போகிறேன் அப்படிங்கிறதுக்காக எவனோ ஒருத்தனை வந்து வெட்டுறது, அருவா எடுக்கிறது, வாள் எடுக்கிறது, இதுதான் அரசியலுங்கிறது. இது காட்டுமிராண்டித்தனம்.
ம். இல்லை, அந்த குற்றச்செயலோடு வந்து ஏமாயினா வந்து உடன்படலை, வெளியூர் ஆட்கள் தான் வந்து என் மகன்கிட்ட வந்து அருவாள் எடுத்து கொடுத்தாங்க, இவனும் புரிதெல்லாம் போய் வெட்டிட்டு கடைசியில் என் பிள்ளைய மாட்டிட்டாங்க அப்படின்னு மாயனுடைய உறவினர் வந்து அவங்க வேதனைப்படக்கூடிய நிகழ்வை கூட நம்ம சில காணொலியில் வந்து பார்த்தோம்.
இந்த வளைய அது யார் தன் புள்ள, ஆமாம் என் புள்ள தான் வெட்டினியா அவன் தான் அப்படின்னு யார் இன்னைக்கு சொல்ல போகிறா?
ம்
எல்லாம் எல்லாருடைய பா அதாவது பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் தனக்கான கதையை சொல்லுவது இயல்பு, புரிஞ்சுட்டீங்களா?
ம்
இதில் பாருங்கள், நீதிமன்றத்திற்கு வரும்பொழுது மாயாண்டி படுகொலை செய்யப்படுறாரு, அதில் மாற்று கருத்து இல்லை. பழிக்கு பழி, கொலை என்பது தீர்வாகாது. ஆனால் நடந்துருச்சு. இன்றைக்கி ஏழு பேரோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிடுச்சு. அப்போ இதை தூண்டுறது யாருங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பெரிய அரசியல் களம் இருக்குது இதில் வந்து அவருடைய கொலை. இது மட்டும் இல்லை, திருநெல்வேலியில் நூற்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் வந்து அரங்கேற்றப்படுது. குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். அதற்கான அரசியல் களம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து நீதிமன்றத்தின் அருகே வந்து பக்கத்தில் வந்து ஒரு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வந்து தம்பி தீபக் தீபக் பாண்டியன் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ அப்போல்லாம் வந்து இந்த நீதிமன்றங்கள் முன் வந்து அறிக்கை கேட்கல. முத்துமனோ என்பவர் வந்து சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்படுறாரு. இதே நீதிமன்றம் வந்து முன் வந்து எப்படி பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து எப்படி படுகொலை செய்யலாம்னு முன் வந்து விசாரணை அறிக்கை கேட்கல. சிங்காரம் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும் பொழுது காவல்துறை கையில் வந்து துப்பாக்கி இருக்குது, புறமுதுக காட்டு காவல்துறை ஓடுது, வண்டிக்குள்ள வச்சு காரில் வச்சு சிங்காரம் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. அப்போ நீதிமன்றங்கள் முன் வந்து கேட்கல, புரிஞ்சுட்டீங்களா? தம்பி சின்னத்துறை ஒரு பள்ளி மாணவன் கண்ட கண்டமாக வெட்டினேன், இதை நீதிமன்றங்கள் முன் வந்து கேட்கல. ஏதோ வந்து நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் ஏதோ திருநெல்வேலிக்கு இதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலியில் கொலை நடக்காத மாதிரியும், இப்போத்தே மாயாண்டி படுகொலை செய்யப்பட்டது ஏதோ புதுமையாக நடந்தது மாதிரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கை விடுறாரு, ஐயா சட்ட ஒழுங்கு என்னாச்சுன்னு. அம்மையார் சசிகலா அவர்கள் வந்து அறிக்கை விடுறாங்க, இது வந்து சட்டம் வந்து சீர்கெட்ட நிலையில் இருக்குன்னு, புரிஞ்சுட்டீங்களா? அதை தவிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், இதை தொடர்ந்து அத்தனை அரசியல் கட்சிகளும் வந்து கண்டனம் தெரிவிக்குது.
அப்போ இதற்கு முன்னாடி நடந்த கொலைகள்லாம் வந்து இவர்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஆ? எந்த இடத்துல இந்த சமூகம் தனக்கான இது வலிந்து போய் கொலை செய்யலை, பதிலுக்கு செஞ்சிருக்கான். சாதாரண சாக்கடையில் நெளியும் புழுக்கள் கூட வந்து கடப்பாறையால் குத்தும் பொழுது அதான என்ற எதிர்ப்புகள் கொடுக்கும். அதானே இயற்கை நீதி. புழுவும் கூட படம் எடுக்கு. அப்போ ஒரு மானுட வர்க்கத்தினுடைய, அதாவது வந்து ஒரு படித்த ஒரு பட்டதாரி பட்ட பகலில் ஒரு ஆடுகளை வாண்டவன் வெட்டி படுகொலை செய்கிறான். தன்னுடைய அண்ணனோட மனைவி தாலி எடுத்து மூலியாக உக்காந்துருக்கா. இது சாதாரண மனிதனுக்கு வர்ற கோபம் தானே. இதில் இது கோபம் தானுங்க. அப்போ இதற்கு முன்னாடிலாம் வந்து நெல்லையில் படுகொலை செய்யும் பொழுதும், அப்போ இதற்கு முன்னாடி தொடர்ந்த படுகொலை முந்நூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் வந்து அரங்கேற்றப்படும் பொழுது இதே காவல்துறை என்ன செஞ்சிச்சு, நீதிமன்றம் என்ன செய்யுது? அதான் மௌனம் காத்தது தானே உண்மை. அப்போ இந்த கொலைகளுக்கு அரசியல் கட்சியும் நீதிமன்றமும் வந்து பொங்கி எழுவதற்கு என்ன இருக்குது? புரிஞ்சுட்டீங்களா? காவல்துறை ஒன்றை மட்டும் சொல்லணும். காவல்துறை என்பது ஒட்டுமொத்தமாக அந்த மண்ணில் இந்த அரசு இந்த ம வாழுகின்ற அத்தனை பேரும் பாதுகாக்கக்கூடிய கடமையும் அவர்களை நேர் செய்ய வேண்டிய கடமையும் காவல்துறைக்கு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஆ அப்போ இதில் வந்து ஏழு பேர் வந்து வழக்கில் சேர்க்கப்பட்டு மீண்டும் வந்து கீழநத்தத்தில் வந்து ரெண்டு பேரும் அருவா கொடுத்தானு கண்ணபுரான் கண்ணபுரான் பாண்டியனுடைய தம்பியும் அவனுடைய மைத்துனன் வந்து ஏன் சித்திரவதை செய்யணும்? ஆ இதுக்கு முன்னாடி மாயாண்டி கொலைக்கு முன்னே மாயாண்டி இவர் ராஜாமணி கொலை செய்யப்பட்ட பொழுது எத்தனை பேர் வழக்கில் சேர்க்கப்பட்டது, எத்தனை பேருக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டது? அப்போ முழுக்க முழுக்க வந்து ஒரு ம ஒரு புதுசாக ஒரு மருந்து கண்டுபிடிச்சானா அது குரங்குக்கு ஏற்றுவாங்க. புரிஞ்சுட்டீங்களா? அந்த குரங்கு நல்லா இருக்கா இல்லை செத்து போயிருதான்னு பார்ப்பேன். இல்லை அந்த குரங்கு நல்லா இருக்கு அப்படின்னா மருத்துவர்கள் என்ன செய்வேன், அந்த மருந்தை வந்து விநியோகம் பண்ணுவேன். அப்போ புதுசாக ஒரு புதுமையாக ஒரு சட்டம் போடணும்னா இங்கே தேவேந்திர குல வேளாளரத்தை வந்து ஆய்வு செய்யும் இந்த காவல்துறை. காலை ஒடிக்கிறது, கையை ஒடிக்கிறது, ஊரை விட்டு விரட்டுறது, சுடுறது, இந்த எல்லா வேலையும் வந்து யார் பார்க்குறான்னா இந்த காவல்துறை. இந்த ஆய்வுக்குரிய சமூகமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை வச்சிருக்கு. மீண்டும் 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 வந்து வழக்குகளை சேர்த்து இவங்களை வந்து மீண்டும் வந்து இந்த பிரச்சனையை வந்து பூதகரமாக எழுப்பலாம்னு நினச்சான்னா தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து காவல்துறை எதிர்த்து நாங்கள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டங்கள் செய்ய வேண்டிய கால சூழ்நிலைக்கு தள்ளிடக்கூடாது.
தொடர்ந்து நடக்கக்கூடிய படுகொலைக்கு காவல்துறையும் நீதித்துறையும் சரியான தண்டனை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, இது ஆரம்பத்திலே தடுத்து நிறு நிறுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? நீதித்துறைக்கும் காவல்துறைக்கும் தானங்க இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி யார்? முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது எந்த இடத்துல உருவாக்கப்பட்டது, அங்கே தடுக்க நிறுத்தினது காரணம் என்னங்க? தடுத்து நிறுத்துறதுக்கு காரணம் என்ன? ஒன்றுமே இல்லை. இந்த தென் தமிழகத்தில் இவ்வளோ சிக்கல், இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன? யார் ஐயா இமானுவேல் சேகரனுடைய மணிமண்டபத்துக்கு யார் கட்டக்கூடாதுன்னு யார் போனா? ஏன் அந்த இடத்துல வந்து இவங்க ஏன் கண்டிக்க வேண்டியதானே? வெட்டுப்பத்து செத்தவன் சொல்லும் பொழுது அந்த இடத்துல வழக்கு போட்டவங்களை சிறைப்படுத்த வேண்டியதானே? இன்னைக்கு இவ்வளவு வளர விட்டு இந்த பிரச்சனையை வந்து ஏன் வந்து இவ்வளோ சிக்கல்களை உருவாக்கணும்? இன்னைக்கு இருக்கிற தலைவர் பூரா வானத்துக்கு பூமிக்கு ஏன் ஆடணும்? கூடுறோம் நான் பூரா அவனை கைது பண்ணி இவனை கைது பண்ணி அவனை கைது பண்ணி ஏன் இந்த கூச்சலாட்டம் எதுக்கு? முதல்ல வந்து என் குடும்பத்தை நான் சரிப்படுத்தணும், என் சமூகம் சார்ந்த தலைவர்களை நான் கட்டுப்படுத்தணும். புரிஞ்சுட்டீங்களா? வளர வளர விட்டு வளர விட்டு பிரச்சனைகளை வந்து நீங்கள் பெருசாக்குறது யாரு? இது முதல்ல எங்க இந்த இடத்துல பிரச்சனை உருவாச்சுன்னு பார்க்கணும்ல தம்பி. புரிஞ்சுட்டு இல்லை? முதல்ல வந்து இரண்டு மாதங்களில் வந்து குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு சாட்சிகளை ஏற்று ஓராண்டுகளில் இது வந்து நீதிமன்றத்தில் வந்து ஓராண்டில் நி நிப்பாட்டியிருந்தா இந்த பிரச்சனை வந்து அந்த மாயாண்டி உட்பட அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையாக இருக்கும். இந்த கொலைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். காரணம் யார்? தீபக் ராஜா கொலை வழக்கில் மூணு மாதத்தில் அக்யூஸ்ட் பூரா வெளியே வாரியான், குற்றவாளி பூரா வெளியில் வாரியான். அப்போ ராஜாமணி கொலை வழக்கில் வரும்னா அவனும் வந்து அஞ்சாறு மாதத்தில் வெளியில் வர்றான். நீ உள்ளே இருக்கும்போது ரெண்டு மாதத்தில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா அந்த சிக்கல் வந்திருக்குமா தம்பி?
ம்.
அப்போ அது யார் மேலே கவனம்? கவனக்குறைவு யார்? காவல்துறை தான் தம்பி.
ம்.
இன்னைக்கு நடந்துருச்சு உடனே முதல்ல நாலு, பிறகு அஞ்சு, பிறகு ஏழு, இன்னைக்கு ஒம்பது பேர் வரைக்கும் இருக்கிற நபர்களை பூரா, இளைஞர்களை பூரா, படித்த நபர்களை பூரா வந்து இந்த கொலை வழக்கில் செகண்ட் பண்ணி என்ன இருக்குது?
ம்.
அது வீடியோ இருக்குது.
ம்.
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இவங்க என்ன எடுத்துருக்கணும்? இதில் யார் எத்தனை பேர் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதோட தானே முடிக்கணும். மேலும் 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 ஏன் அந்த கிழனத்தை போய் வந்து பிரச்சனைகளை உருவாக்கணும்னு காவல்துறை தான் வந்து தனக்கான கடமையை வந்து நேர்மையை வந்து அவங்க வந்து போட்ட காக்கி சட்டைக்கு சத்தியமாக வாழணும். அதை இந்த இடத்துல நம்ம பதிவு செய்கிறோம்.